நோர்வேலேருந்து வந்திருக்கக்கூடிய அண்ணன் அவர் வந்து 37 வருஷத்துக்கு மேலே இந்த நாட்டை விட்டு போயிட்டார். ஆனால் திருப்பி இந்த ஊருக்கு வந்து ஊர் உங்களை கூடு கட்டிக்கிற மரத்தை வைங்கன்னு கையில் வச்சு நிற்கிறீங்க.
87ஆம் ஆண்டு 83 குமுதி படகு வேட்டைகளை நான் தப்பி ஓடினான்.
அலைகள் தாலாட்டும் நைனை மண்ணில்.
நாங்கள் ஊரை விட்டு போய்க்க கிட்டத்தட்ட 3500 குடும்பம் இருந்தது. இப்போ 1000.
இந்த முயற்சிக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கணுமன்றதுக்காக ஒரு மரத்தை நட்டுட்டு போகிறது.
நயினாவிலே முதல்ல வந்து ஸ்ரீலங்காலே வந்து குப்பை தொட்டி வச்சது வந்து
ஓ, மரம் காப்பாற்றணும். நான் அதை எப்படி நான் இன்றைக்கு முன்னாக்காட்டு உட்காந்து யாழ்ப்பாணம் வந்து வந்துடுறேன்.
அதுதான் நயினாதியில் வேற படம். இதுதான் நயினாவில் வேற படம். இந்த மரங்கள் இப்படியே சுற்றி வர வரும்.
இந்த வேலை திட்டத்தை அவர் ஒரு காதலிக்கிற மாதிரி தான் நிற்பார். ஒரு இப்படி செய்யணும் இப்படி செய்யணும்.
மக்கள் எல்லாருக்குமே வணக்கம். அழகிய நயினாதீவில் இப்போ நாங்கள் இருக்கிறோம். நயினாதீவில் வந்து ஏன் வந்து நாங்கள் சொன்னால் இந்த ஊரின் பேரை சொன்னாலே வந்து நாகபூஷணி அம்மன் கோவில் இப்படியான விஷயங்கள்லாம் வந்து இங்கே சிறப்பாக சொல்லப்படும். அதை விட வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள் உலகம் பூராக பறந்து வாழ்கிறார்கள். இப்படியெல்லாம் தனித்துவமான விஷயம் இருந்தாலும் நிறைய பேர் இந்த ஊரில் இருந்து வெளியில் போவாங்க. வெளியில் போனதுக்கு பிறகு திருப்பி ஊரை பற்றி யோசிக்கக்கூடிய அல்லது ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களை வந்து ஏதாவது நல்லது செய்யணும் அப்படி என்று யோசிக்கக்கூடிய நிறைய பேர் இருக்கிறாங்க. அது போல தான் நோர்வேலேருந்து வந்திருக்கக்கூடிய அண்ணன் அவர் வந்து 37 வருஷத்துக்கு மேலே இந்த நாட்டை விட்டு போயிட்டார். ஆனால் திருப்பி இந்த ஊருக்கு வந்து ஊரில் வந்து நிறைய விஷயங்களை செய்யணும் அப்படின்றதுக்காக வந்து பல விடயங்களை இங்கிருந்து செய்ய ஆரம்பிக்கிறார். குறிப்பாக வந்து ஊரை சுற்றி மரம் நடுறதாக இருக்கட்டும், ஏற்கனவே வந்து சின்ன பிள்ளைகளுக்கு ஒரு பண்ணை உண்டு. இது வந்து வரோதயன் பண்ணை, அவற்றை பேரில் இருக்கக்கூடிய பண்ணை. இதுதான் அந்த பண்ணை வீடு. நைனை மக்கள் அறக்கட்டளை அதன் மூலமாக இந்த மரநடுகையை வந்து இந்த நாளில் செய்தார். கிட்டத்தட்ட 1 கோடி செலவில் வந்து இது செய்யப்படுது. இந்த ஊரில் வந்து கடலரிப்பு இருக்காம். அதை விட வந்து நிறைய நல்ல பணிகளை இந்த மக்களுக்காக செய்ய முயற்சிக்கக்கூடிய ஒருவரை பற்றி தான் இந்த நாளில் பார்க்க போகிறோம். இன்றைக்கு அதனுடைய பல்வேறுபட்ட நிகழ்வுகள் இருக்குன்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தவன் என்ன நடக்குது அப்படின்றத வந்து இந்த காணொலியில் பதிவு செய்கிறேன். அது மாத்திரமல்ல, இப்படி பார்க்கக்கூடிய ஆட்கள் உங்களோட ஊரில் வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன மாற்றங்களை செய்தீங்கன்னு சொன்னால் நிறைய நல்ல விதமான விஷயங்கள் நடக்கும். பார்க்கலாம்.
என்னுடைய பேர் வந்து வரோதயன் சுப்பிரமணியம். நான் பிறந்தது வளர்ந்த நயினாதியில்.
அதான் இந்த வரோதயன் பண்ணை, இந்த இடத்துக்கு பேர் பேர்லேயே ஒரு பண்ணை தொடங்கியாச்சு.
ஓ, இதான் வரோதயம் பண்ண தொடங்கியாச்சு. ஏன்னா மக்கள் அறக்கட்டளைக்குன்னு திறந்த கூட ஆஃபீஸ் இது தொடங்கப்பட்டிருக்கு முதலாவது.
ஆ ஆ ஆ
இதுதான் நயினாதியில் முக்கியமான விஷயங்கள். நான் முதல் செய்த தொண்டுகள் வந்து இது. நயினாதிலே முதல்ல வந்து ஸ்ரீலங்காலே வந்து குப்பை தொட்டி வச்சது வந்து நான் தான். அதே மாதிரி வந்து பிளாஸ்டிக் பொருட்கள் எல்லாம் சேர்த்து வெளியில் கொடுக்குறது, சின்ன பிள்ளைகளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறது, இதான் இப்படி தான் கிடங்கு வேறு. இது ஓ இப்படி தான் வேறு.
ஆ ஒவ்வொரு கிடங்கும்.
இதுக்கெல்லாம் ஆலமரம் வைக்கப்படும்.
ஆ ஆ
மற்றது சுடலில்னு சொல்லி அந்த சளி வரும்னு சொல்கிறது அந்த இடத்தை நான் தான் இப்போ துப்புராக்கி ஒரு கொண்டரில் வச்சிருக்கிறேன். இது மருத்துவமும் அதுக்குள்ள வேற போகுது. இதுதான் எங்களுடைய நயினாதியில் முக்கியமான 4 வழிபாட்டு தலங்களும்.
ம் ம் ம்
பள்ளிவாசல், திருக்கோயில், அம்மாளோயில், ஓ பள்ளிவாசல், சேர்ச் இது 4 முக்கியமானது.
ஆ பள்ளிவாசலும் இருக்கீங்க. ஆ ஆ
இதுதான் நயினாதியில் வேற படம். இதுதான் நயினாதியில் வேற படம். இந்த மரங்கள் இப்படியே சுற்றி வர வரும்.
இதை சுற்றி வர இது கடல் அரிப்பை தடுக்கிறதுக்கு இப்படியே வரும். இதுதான் நயினாதீவில் பாரம்பரியமான தொழிலாக இருந்தது. இதுதான் நயினாதியில் முதல் தொழில்.
விவசாயம், மீன்பிடி.
விவசாயமும் மற்றது மீன்பிடி, கல்லுகள் இருக்கிறது, மற்றது தென்னந்தோப்பு இதெல்லாம் இருந்தது. இப்போ கூடுதல் அழிஞ்சிட்டுது. அதெல்லாம் மீட்டு எடுக்கிறது தான் என்னுடைய நோக்கம். அது வந்து கிட்டத்தட்ட 85 வீதமான உறவுகள் வந்து ஒத்துக்கொண்டிருக்கிறேன். ஆனபடியாக இப்போ வெளிநாட்டு ஃப்ரெண்ட் இந்த உறவுகளுக்கு நீ இதை பார்த்துட்டு அதில் நிதிகள்லேருந்து இன்னும் மேலே மேலே முதலாவது திட்டமாக நான் இப்போ யோசிச்சிருக்கிறது இந்த மர நடுகையை முடித்தா பிறகு வயோதிபருக்கு ஒரு மடம் இது கட்டுறது. கிட்டத்தட்ட 24 வயோதிபர் வந்து கோயிலில் வந்து மதிய உணவு சாப்பிட்டு போட்டு வெளியில் ரோட்டில் படுத்தலாம் அப்படின்னு அவைகளுக்கு ஒரு வீடு அமைச்சு கொடுக்குறது தான் என்னுடைய நோக்கம் முதலாவது. ரெண்டாவது வந்து நயினாதி ஃபுல்லாக ரோட் போட்டு எல்லோரும் லைட் போட்டு வரணும்னு சொல்லியும் அப்படியெல்லாம் செய்வேன்.
பிரதேச செய்ய வேண்டிய வேலையை நீங்க தனியாக செய்ய போறீங்க.
அதான் அப்படிதான் தொட்டியெல்லாம் கிட்டத்தட்ட நான் தான் வந்து 35 தொட்டி வச்சுருக்கிறேன். குப்பை தொட்டி நயினாதி ஃபுல்லாக முக்கியமானது ஆஸ்பத்திரி, மற்றது போஸ்ட் ஆஃபீஸ், பேங்க், ஸ்கூல் எல்லா இடம் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி போத்துகள் வந்து பிளாஸ்டிக் போத்துல வந்து காசு கொடுத்து விலைக்கு வேண்டுறேன் மக்கள்கிட்டேருந்து. அதை வந்து ஃப்ரீயாக தான் கிராம செயலர்கிட்ட கொடுக்குறேன், பிசியில் கொடுக்குறேன். அந்த சிஸ்டம் ஸ்ரீலங்காவில் வந்து முதல்ல நான் தான் கொண்டு வந்தேன். குப்பை தொட்டி விஷயம் நான் தான் முதல்ல கொண்டு வந்திருக்கிறேன். இப்போ வந்து மரம் நடுற விஷயம் அதை ஏற்கனவே நடந்துட்டு எல்லா இடம். அடுத்தது வந்து ஒரு வயசானாக்களுக்கு ஒரு மடம் கட்டுற ஐடியா.
வீட்டுக்காரெல்லாம் அதுக்கு ஒத்துழைப்பு தரணுமா?
சிக்கல் இருக்கத்தான் செய்யும், உங்களுக்கு தெரியும் தானே. உடன்பாடுகள் கொஞ்சம் குறைவு தான். ஆனால் இருந்தாலும் ஓகேன்னு விட்டுட்டேனும் இல்லை ஓ விட்டுட்டீங்கன்னா அப்போ கூடுதலாக இனி இனி மக்கள் செல்வாக்கு கூடுமென்று நம்புகிறேன்.
அவன் பாட்டு அவரை விட்டா தன் பாட்டில் பார்த்துருவாங்க.
இப்போ கூட செல்வாக்கு வந்திருக்குது. இங்கே நிறைய மக்கள் வந்து புரிஞ்சு கொண்டிருக்கிறீங்க. இனி வெளிநாட்டிலையும் ஒரு 60 வீதமான உறவுகள் வந்து புரிஞ்சிருக்கிறீங்க. இன்னும் மாற்றங்கள் தேவை.
பிள்ளைகள் என்ன சொல்லிடலாம்?
பிள்ளைகள் பெருசாக எனக்கு 3 பிள்ளைகள், மகளுக்கு 28 வயசு, மகனுக்கு 22. அவைய 2 பேரும் தனியாக செல்வாக வாழ வலிக்கிட்டுட்டேன். கடைசி மகனுக்கு 10 வயசு. அவருக்காக தான் நான் நோர்வேல இருக்கிறேன். அவர் கொஞ்சம் வளர்ந்துட்டா வந்து செட்டில் ஆயிடுவேன். நீங்கள் பொதுமக்களுக்கு நான் செய்ய வேண்டிய பணிகளை செய்தாண்டு இந்த காலத்தை இதில் ஓட்டலாம்னு முடிவெடுத்திருக்கிறேன். அதுக்கப்புறம் நான் மக்கள் அறக்கட்டளைன்னு எல்லோரும் ஒன்று சேர்க்கிறதுக்காக தான் நான் இந்த பேரை வெளியில் எடுத்து போட்டு அது வேறு பண்ண வேறு இயங்குது. இப்போ நிறைய மக்கள் அறக்கட்டளைன்னு சொல்லிச்சுன்னா அது பொது நிறுவனம் தானே. அப்போது நிறைய உறவுகள் வந்து நிதி தர்றதுக்கு சாத்தியக்கூறு இருக்குது. அதுக்காகத்தான் நான் அந்த அப்படி பேரை மாற்றி இது அண்டே தான் ஆஃபீஸெல்லாம் திறந்து நான். இதுதான் என்னுடைய நிறைய மக்கள் அறக்கட்டளை கொடி. மற்ற இது வந்து ஸ்ரீலங்கா கொடி, இது வந்து நோர்வே கொடி தற்காலிகம் வச்சிருக்குது.
எல்லா நாம் சம்மதம்.
நான் எல் மதம் சம்மதம் தான். நான் மதங்கள் அதில் ஒன்றும் பார்க்குறேன் இல்லை, சாதியெல்லாம் பார்க்குறேன் இல்லை, கோயில்களுக்கு போகிறதும் குறைவு. ஆனால் எல்லாத்தையும் என்ன பொதுமக்களாக என்னுடைய நோக்கம் என்னுடைய ஊர் மண்ணை காப்பாற்றணும், அதான் என்னுடைய நோக்கம். இந்த கடலரிப்பிலிருந்து முதல் காப்பாற்றி கண்டு அடுத்த கட்டம் வந்து சொன்ன மாதிரி வயோதிகருக்கும் படிப்புகளை வந்து வளர்ச்சி அடைகிறதுக்கான டியூஷன் கிளாஸ்கள் வைக்கிறது தான் அடுத்த நோக்கம். நான் என்னுடைய பிறந்த இடம், நான் வாழ்கிற இடம் வந்து நோர்வே. அப்போ கிட்டத்தட்ட 37 வருஷமாச்சு நோர்வே போய் நான் பிறந்த ஊருக்கு எதனா செய்யணுன்றதுக்காக நிறைய மக்கள் அறக்கட்டளை ஒன்று திறந்து நயினாதீவை சுற்றி வந்து 1000 ஆலமரம் வைக்கிறேன் கடல் அரிப்பை தடுக்கிறதுக்கு. அதுக்கான முயற்சி இன்றைக்கு ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறேன். அதுதான் அந்த நிகழ்ச்சி.
ஒவ்வொருத்தரும் ஊரை விட்டு போய்க்குள்ள ஒவ்வொரு விதமான யோசனை இருக்கும். நீங்கள் அந்த ஊருக்கு திருப்பி வந்து இந்த மரம் தான் வைக்கணும் அப்படின்ற யோசனை ஏன் வந்தது?
ஓ, அது என்னுடைய ஊர் வந்து கடல் அரிப்பிலே நான் போன காலம் 37 வருஷத்துக்கு முதல் போய்க்கு இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் கடல் அரிப்பு கடல் உள்வாங்கியிருக்கு நிறைய இடத்த. அது போன வருஷம் நம்ம வந்து பார்க்க இந்த கண் முன்னே தெரிஞ்சபடியாக தான் இந்த இப்படி ஒரு முடிவு வந்து எடுக்க வேண்டிய கட்டத்துக்கு தள்ளப்பட்டது. அது உங்களுக்கு தெரியவே தெரியாது. சேச்செடின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 150 மீட்டருக்குள்ளே உள்ளுக்குள்ளே வந்துட்டு தண்ணி. அப்போ அதை விட அந்த கடல் அரிப்பை தடுக்கிறதுக்கான முயற்சி தான் இந்த ஆலமரம் வந்து கடலை சுற்றி வைக்கிறது. அதை விட வேறு வேறு நயினாதி உறவுகள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து நயினாதியை கட்டி எழுப்புறது தான் என்னுடைய நயினா மக்கள் அறக்கட்டளை என்ற ஒரு அறக்கட்டளை திறந்த காரணமே அதுதான்.
ஏன் இந்த ஊரை விட்டு போய்க்கல ஊர் எப்படி இருந்தது?
நாங்கள் ஊரை விட்டு போய்க்க கிட்டத்தட்ட 3500 குடும்பம் இருந்தது. இப்போ 1200 குடும்பம் தான் இருக்குது. அதை விட அந்த நேரம் வந்து இங்கே எல்லா வளத்தோடையும் இருந்த நாடு தான் இந்த ஊர் தான். இந்த ஊர் அதாவது வந்து விவசாயம் ஒரு முக்கியமான இதாக இருந்தது. மற்றது ரெண்டாவது வந்து மீன் தொழில், மீன்பிடி இது வந்து முக்கியமான தொழிலாக இருந்தது. இப்போ விவசாயம் ஃபுல்லாக என்னை பொறுத்தளவில் பத்தி தான் இருக்குது. மீன்பிடி வந்து ஓரளவுக்கு போய் கண்டிருக்குது. நிறைய உறவுகள் வந்து சரியான ஒரு வறட்சி இருக்கிறபடியாக எல்லாருமே யாழ்ப்பாணத்தை நோக்கி போகிற ஆட்கள் நிறைய பேர் போயிட்டினோம். இப்போ இருக்கிற குடும்பம் வந்து 1100 குடும்பம், 1100 குடும்பம் தான் இப்போ இருக்குது. முக்காசி குடும்பம் இல்லை. அது எல்லாத்தையும் யோசிச்சு போட்டு தான் சனத்தை பெருக்கணுமென்ற காயம், மற்றது இந்த மண்ணை திருப்பி மீட்டு பழைய நிலைக்கு கொண்டுறோம்ன்றக்காக தான் இந்த முயற்சி.
அங்கே போயிடக்கூடிய எல்லாருமே அங்கத்த வாழ்க்கை அதுக்கேற்ற மாதிரி பழக்கப்பட்டு அப்படியே இருந்துக்கணும். திரும்பி வார அந்த நோக்கமே நிறைய பேர்ட்ட இல்லை வந்து பார்த்துட்டு போகிறது அல்லது சும்மா ஒரு சுற்றுலா அல்லது தங்களோட ஓய்வு நேரத்தை வந்து இது வந்து முழுமையாக ஈடுபட முடியும் என்ற நம்பிக்கை உங்கள்கிட்ட இருக்குது.
இல்லை, நான் வந்து நான் 87ஆம் ஆண்டு 83 குமுதி வடவேட்டைகளை நான் தப்பி ஓடினான். அதுக்கப்புறம் திருப்பி நான் வர்றதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. அப்புறம் 87 நான் வெளிநாட்டுக்கு போயிட்டேன். போன அப்புறம் 37 வருஷம் வெளிநாட்டில் இருந்தேன். அதுக்கு பிறகு 2014 தான் இந்த நயினாதிக்குள்ள வந்தேன் நான். அதுக்கு பிறகு வந்து பார்க்க நிறைய மாற்றங்களும் நிறைய உதவிகளும் மக்களுக்கு தேவைய வேண்டி இருந்துச்சு. அதுக்கப்புறம் 2 வருஷத்துக்கு முதல் தான் வீடு கட்டினான். வீடு கட்டி நான் ஒரு பண்ணை ஒன்று துவங்கினான். பண்ணை மூலம் ஸ்கூல் பிள்ளைகளுக்கு வந்து முட்டைகள் ஃப்ரீயாக கொடுத்துருந்தேன் நான். கர்ப்பிணி தாயாருக்கு வந்து இறைச்சி ஃப்ரீயாக கொடுத்துருந்தேன் நான். அதில் ஒரு 4 பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துருந்தேன். அப்போ அதிலேருந்து மெல்ல மெல்லமாக ஊறித்தான் இப்போ நான் மக்களை அறக்கட்டளைன்னு சொல்லி எல்லாரையும் ஒன்று சேர்த்து கொண்டு வரடியாக பண்ணை ஒரு பக்கம் வச்சுக்கொண்டு இப்போ பொது நல மன்ற முறைக்கு இறங்கியிருக்கிறேன்.
ஊர் வாழ்க்கை நல்லா இருக்கா, வெளிநாட்டு வாழ்க்கை நல்லா இருக்கா?
என்னை பொறுத்தளவில் உருவாக்கலான்னு எனக்கு விருப்பம். நான் இன்னும் 4 வருஷத்தில் வந்து செட்டில் ஆகிறதான் என் நோக்கம். இப்போ எனக்கு 56 வயசு, 60 வயசில் இன்னும் வந்து நான் உறவுகளுக்கு நிறைய சேவை செய்யணும்னு ஆசைப்பட்றேன்.
சரி, இந்த கண்டுகள்லாம் எப்படி உருவாக்கினீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
இந்த கண்டு ஆலமரம் வந்து நான் கேண்டிலேருந்து கொண்டு வந்தேன். நான்
ஆ
கிட்டத்தட்ட 750 மரம் வந்து கேண்டிலேருந்து இப்போ கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ ஏன் நீங்கள் ஊரில் ஆலமரம் இல்லைன்னா அங்கே எடுத்ததோ?
கொஞ்சம் இங்கே யாழ்ப்பாணத்தில் இல்லை ஆலமரம் இல்லை.
ஆலமரம் இல்லை.
அப்போ கேண்டிலேருந்து இறக்கினான்.
அப்பா,
3 கட்டமாக பிரித்து பிரித்து வந்து இப்போ 700 மரம் நிற்குது.
இதுக்குள்ளெல்லாம் என்ன இருக்கு?
இது வந்து இன்றைக்கு வந்து என்னுடைய நண்பனுடைய மாமியார்ட்ட ஞாபகார்த்தமாக வந்து அவள் தான் 2 லட்சம் கிஃப்ட் கொடுத்துருந்தவா. இந்த வர்ற ஆட்களுக்கு இது கிஃப்டாக கொடுக்குறது. மாதுளை மரம், மற்ற வந்து கொய்யா என்ன தேசி மரம் அதில் வந்து இந்த கிஃப்டாக கொடுக்குறது. ஆனால் மெயின் வந்து ஆலமரம் தான். 1000 மரம் நடணும் கடல் இப்போ தடுக்கிறதுக்கு. அந்த
ஆனால் முந்தி ஊர்லேயே நிறைய மரம் இருந்தது, இப்போ கண்டியிலேருந்து கொண்டு வரீங்கன்னா புது கதையாக இருக்கு.
கேண்டிலேருந்து தான் கொண்டு வந்திருக்கு. 750 மரம் கேண்டிலேருந்து தான் ஆலமரம் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆ ஆ கிட்டத்தட்ட எவ்வளோ செலவாயிருக்கு இப்போ இதுக்கு?
இது கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா பட்ஜெட். இதுவே நட்டு முடிய இதுவரை கிட்டத்தட்ட 40 லட்சம் தான் முடிஞ்சிருக்கு.
இப்போ எல்லாம் நட்டு முடிச்செல்லாம் பராமரிக்கிறது. ஏன் அப்படி என்னண்டு
இல்லை ஒரு கிடங்கு வந்து அடிக்கிறதுக்கு மட்டும் 20,000 தான் முடியுது. நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன், அடுத்த வீடியோவில் பார்ப்பீங்க. கட்டி அடிக்கத்தான் என்னுடைய உயரத்துக்கு கட்டி அடிக்க அதுக்கெல்லாம் மரம் வைக்கிறேன்னு சொன்னால் பாதுகாப்புக்காக என்ன ஆடு மாடு கடிக்கக்கூடாதுன்னு சொல்லியும் சில வேளை கிருமிநாக இந்த கெட்ட ஆக்களை வந்து எரிச்சு கிரிச்சு விடணும், ஓலி ஒன்றும் இல்லாத அளவுக்கு பாதுகாப்பாக தான் வச்சு.
அப்படின்னு செய்ய நம்ம மரமெல்லாம் இருக்கிறது.
உங்களுக்கு தெரியுது அந்த புங்குடியில் நடந்தது பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ
அந்த பயத்துக்காக தான் நான் கொஞ்சம் பாதுகாப்பு இவ்வளவுக்கு பாதுகாப்பாக இருக்கணும், அந்த அளவுக்கு தான் மரம் வைக்கிறதுக்கான பாதுகாப்பு அமைச்சிருக்கிறேன்.
ஓகே, 1 கோடி என்ன சொன்னீங்க, மிச்ச காசு என்ன செய்ய போறீங்க? பிறகு பிறகு அந்த பராமரிக்க அதுக்கெல்லாம் தேவையோ?
ஓ அதுக்கெல்லாம் தேவை. இப்போ கிட்டத்தட்ட என்னுடைய உறவுகள் வந்து நயனாதியிலேருந்து புலம்பெயர்ந்து வாழ்கிற உறவுகள் வந்து கிட்டத்தட்ட 20 லட்சத்துக்கிட்ட தந்திருக்கிறேன். என்னுடைய 20 லட்சம் போட்டிருக்கேன். நான் அவையிலும் தருவினும் தராட்டி முழுக்க என்னுடைய சொந்த காசை போட்டு செய்கிறது தான் ஐடியா இருக்குது.
கிட்டத்தட்ட இந்த ஆலமரம் எல்லாம் இவ்வளோ காலத்தில் பெருசாக வருமன்றவங்களோட திட்டம்.
என்னுடைய கணக்கும்படி ஒரு 5 வருஷத்தில் நல்ல இடத்துக்கு வந்துருமான்னு யோசிக்கிறேன்.
ஆலமரம் வச்சா தான் கடலுக்கு தடுக்கலாம் அப்படின்ற விஷயம்.
அதுக்கான காரணம் என்ன சொல்லிச்சுன்னா, மற்ற மரங்கள் வந்து உப்பு தண்ணிக்கு வந்து வளராது. ஆலமரம் வந்து உப்பு தண்ணியை நல்ல நீயாக மாற்றி உறிஞ்சி வளரக்கூடிய சக்தி இருக்குது. அதோட ஒரு பராமரித்தது வந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் பராமரித்தா காணும். தொடர்ந்து பராமரிக்க தேவையில்லை. தண்ணி தட்டுப்பாடாக இருக்கிற பூமி என்றபடியாக ஆலமரம் தான் ஈஸியாக வர்றது. மற்றது ஆயிரக்கணக்கான வருஷம் வாழக்கூடிய ஒரு தாவரம் தான் அது.
இப்போ இன்றைக்கு என்ன நிகழ்வு நடக்கும்?
இன்றைக்கு வந்து முதல் வந்து இப்போ கோயிலுக்கு போகிறோம் 2:30 3 மணிக்கு போயிட்டு அப்புறம் தீர்த்தக்கரை என்ற ஒரு இடம் இருக்குது. அங்கே எல்லோரும் சந்தித்து அவையில் அதன் மூலம் 4 மதம் இருக்குது இங்கே. கிறிஸ்தவ மதம், அமலோயிலும் ஒன்று இருக்குது, புத்த கோயில் ஒன்று இருக்குது, வேறு கிறிஸ்தவர் ஒன்று, முஸ்லீமாக்கள். 4 மத குருமாருக்கும் வந்து அவருடைய ஆசீர்வாதத்தோட மரம் திறப்பு விழா வைக்கப்படும். அதுக்கப்புறம் அந்த நைன மக்கள் அறக்கட்டளை அடுத்தடுத்த இடத்துக்கு என்னென்ன செய்ய போகின்ற சில நிகழ்ச்சிகள் வந்து உரையாற்றப்படும். இது ஒரு இந்த ஊரை ஒரு முன்னேற்றம் கொண்டு வரணும்னா ஒரு பொது சேவையை தான் துவங்கி பண்ணை தான் துவங்கி நடத்திக்கிட்டு இருந்தேன் நான். இப்போ தற்காலிகமாக பண்ணையை நிறுத்தி போட்டு இன்னும் கூடுதலான இந்த மரங்கள் அதில் வைக்கிறதுக்கு இதான் 700 மரத்தில் 50 மரம் ஏற்றியாச்சு. இன்னும் இதில் வந்து கிட்டத்தட்ட 650 மரத்துக்கிட்ட கிடக்குது.
இவ்வளோ இப்போ ஏற்றி முடிப்பீங்க, இப்போ நட்டு முடிக்கிறது?
இது இப்போ தான் வந்து 250 கிடம் கிண்டி இருக்குது. இன்னும் 700 500 கிடம் கிண்டோணும்.
அதுவும் பெரிய வேலை. அந்த
அது மேலே அது நைனாதை சுற்றி வர்றபடியாக அது பெரிய வேலையாக இருக்குது. நான்
என்ன மாதிரி இதுக்கு ஒத்துழைப்பு எல்லாம்?
கூடுதலான ஒரு 85 விதமான உறவுகள் வந்து ஒத்துழைக்கிறேன். அதில் எப்படியும் வளமாக தானே நம்மளோட கலாச்சாரத்தில் எதிர்ப்புகள் இருக்கிறது வளமாக தானே, ஆனபடியாக அதில் பிரச்சனை இல்லை.
இவையெல்லாம் உங்களோட பணியாட்கள்.
8 பேரை வந்து 8 வட்டாரம், ஒவ்வொரு வட்டாரத்துக்கும் ஒருத்தர் ஒரு பொம்பளை எடுத்து எந்த கிராம சேவை ஒவ்வொரு 8 பொம்பளை எடுத்துக்கலாம்.
கிராம சேவர், உங்களோட கிராம சேவர்.
8 ஆம்பளை நம்ம லேட் தெரிந்தால் அவையில் ஆம்பளை ரெண்டு அவ்வளோ லேட்.
இவைதான் அதெல்லாம் பராமரிப்பினோம்.
இனி வேணும் இதெல்லாம் பராமரி வட்டாரத்துக்கு 2 பேர் எடுத்துக்கோங்க, ஒரு ஆணும் பெண்ணும்.
ஆ
அப்போ 8 சகோதரங்களும் வந்துட்டுது. என்ன 8 ஆம்பளை சகோதரங்களில் ஒரு ஆள் தான் என்ன ஒருத்தரும் வரையில என்ன இப்போ அங்கே வரைவு நினைக்கிறேன்.
ஆ ஆ
இப்போ அறிமுகப்படுத்தி வைக்கிறேன் அந்த பேர் எல்லாத்தையும்.
ஆ ஆனால் இதில் எருவும் அனுப்புறீங்க ஒரு கிடங்கு போடுறதுக்கு, அந்த கீழே போட்டு வைக்கிறதுக்கு.
இப்போ 8 பேரும் எனக்கு என்ன இப்போ வந்து மரம், மற்ற உரம், மற்ற மண், தண்ணி எல்லாம் வருது. 3
மரம் பெரிய ஒரு செலவு தான், சும்மா சொல்லலாம் லேசுப்பட்ட விஷயம் வேறு.
லேஸ்பட்ட விஷயம் இல்லை, கொஞ்சம் கஷ்டமான விஷயந்தான். ஏன்னா இந்த மண்ணை நேசிக்கிறபடியாக கொஞ்சம் கஷ்டப்படுது.
அப்போ இதெல்லாம் இப்போ கோயிலுக்கு போகுது.
இப்போ கோயிலுக்கு போய் கோயில் வந்து பூசை முடிஞ்ச உடனே நடுற இடத்துக்கு போய் தீர்த்தம்.
நாங்கள் இப்போ தீர்த்தக்கரை அப்படின்னு சொல்லப்படுற அந்த இடத்துக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இங்கே அந்த மரண ஆரம்பிக்கிற அந்த விதமாக வந்து பெரிய நிகழ்வு ஒன்று இந்த இடத்துல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. ஊரை சேர்ந்திருக்கக்கூடிய நிறைய பேர் இங்கே இருக்கணும். கோயில் இடம்பெற்றக்கூடிய வழிபாடுகள் இந்த விஷயமெல்லாம் முடிச்சுட்டு இங்கே தான் அந்த அங்குரார்ப்பணம் செய்யக்கூடிய அந்த நிகழ்வு இடம்பெற போகிறது.
சூரியன் போலவே போதினி சிரித்து சோதனை கொடுக்கின்றார் என்று சொல்வாயா? ஆமாம்.
அறக்கட்டளை நிலையம் நயினாதீவு கடல் அரிப்பை தடுப்பதற்கான நயினாதீவு சுற்றி 1000 ஆலமரம் நடுவை தொடக்க நிகழ்வும் பாடல் நிறுவட்டு வெளியீடும்.
அழகாய் பூவாய் பூத்திருப்பாய், மக்கள் வாழ்வும் வளம் பெற காத்திருப்பாய். அலைகள் தாளாட்டும் நைனை மண்ணில் உறவுகளுக்காய் கரம் கொடுத்திட நாங்கள் வருகிறோம். அலைகள் தாளாட்டும் நைனை மண்ணில் உறவுகளுக்காய் கரம் கொடுத்திட நாங்கள் வருகிறோம். உங்கள் கரங்களை பற்றியே வாழ்வை வளமாக்க நாடி வருகிறோம், இல்லம் தேடி வருகிறோம்.
அவர்களையும்
உதயமாகுது நைனை மக்கள் அறக்கட்டளை உங்கள் மண்ணில் உதயமாகுது.
விடயம். அந்த வகையில் வரவேன் அவர்கள் தன்னுடைய தாயாரை இந்த நிகழ்விற்கு இயலாத வயதிலும் கூட அவர் இங்கே அழைத்து வந்திருக்கின்றார். உண்மையிலேயே பாராட்டத்தக்க ஒரு விடயம். நடுவதற்கு முடிந்த வகையில் இங்கே வெளிநாட்டிலிருந்து இங்கே வருகை தந்து இந்த மக்களையும் இந்த மண்ணையும் நேசித்து இந்த செயற்பாட்டை செய்ய முன்வந்திருக்கின்றார். உண்மையிலேயே நாம் அனைவருமே அதை வரவேற்றிருக்க வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும். நட்ட மரங்களை அதை செழித்து வளரும் வரையும் அதை பாதுகாப்பதற்கு நாம் அனைவரும் துணை நிற்க வேண்டும் என்ற செய்தியை உங்களுக்கு நான் முன்வைப்பதோடு.
இந்த மரம் நடுதல் நிகழ்வானது எல்லா சமயங்களிலும் அது வரவேற்கத்தக்க விடயமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, இந்த மரத்தை நடுவது அந்த ஒரு நிரந்தரமான தர்மம் என்பதாக இஸ்லாமிய சமயத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. தண்ணீர் ஊற்றியவருக்கும் ஒரு முறை கால்நடைகளிலிருந்து அதை பாதுகாத்தவருக்கும் இந்த புண்ணியம் கிடைக்கும். அதை இங்கே சொல்ல போனால் நேரம் போதாது. இந்த மரத்தை பாதுகாப்பது, நட்டு வைத்ததுக்கு பின்னால் இந்த மரத்தை பாதுகாப்பது.
படைப்பை பாதுகாத்து விருத்தி செய்வது மனிதர்களாகிய எங்களுடைய கடமை என்று சொல்லப்படுகிறது. கடவுள் உலகை படைத்தாலும் தன்னை படைப்பை பாதுகாத்து விருத்தி செய்து அதை ஆளுகைக்குள்ளே கொண்டு வருவது ஒவ்வொரு மனிதனுடைய தேவையாக இருக்கிறது. அந்த தேவையின் அடிப்படையிலே நாங்கள் இன்று மரநடுகையை ஆரம்பிக்கின்றோம். 1000 மரங்கள் நடவிருக்கின்றோம். ஆறுமுகன் திரு ஐயா அவர்கள் இங்கே அதற்கான ஏற்பாடுகளை செய்திருக்கிறார். அறக்கட்டளையினுடைய ஒவ்வொரு உத்தியோகத்தர்கள் இந்த நயினாதீவிலே வாழுகிற ஒவ்வொருவருக்கும் இந்த ஒரு நிகழ்ச்சி ஒரு முக்கியமான நிகழ்ச்சியாக இருக்கிறது.
ஓ, இதுகளில் இருந்தது பட்டு அப்படியே பட்டு போச்சு. கால போக்குகளை சனம் பராமரிக்காமல் இருந்த ரோட்டு கரையெல்லாம் இதுகளெல்லாம் ஆக்கள்ற காணிகள்
என்ன மரங்கள் இருந்தா அப்படி?
பூவரச மரங்கள் அதுகள் இருந்தது.
ஆ ஆ ஆ
பூரா அப்படியே காலப்போக்கில் பராமரிக்கா காணிகள் பராமரிக்காம விட அப்படியே பட்டு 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 போச்சு.
என்ன நினைக்கிறீங்க இந்த திட்டத்தை பற்றி?
நல்ல திட்டம்.
நல்லட்டுமா?
ஓ வரவேற்க.
மரம் முளைக்க காப்பாற்றணும் என்ன விளாத்தே.
ஓ, மரம் காப்பாற்றணும். நான் அதை எப்படி நான் இன்றைக்கு முன்னாக்காட்டு உட்காந்து யாழ்ப்பாணம் வந்து வந்துடுறேன்.
நீங்களும் போட்டீங்க நாட்டை விட்டு, ஊரை விட்டு.
ஓ, என்ன ஊரை விட்டு போனாங்கெல்லாம் இந்த மினக்காட்டு வந்தேன். எனக்கு அண்ணன் தான் இவர்.
ஆ ஆ
இவர் இன்வைட் பண்ணவர். உட்காந்து மினக்காட்டு வந்தேன்.
சரி சரி சரி, நடுங்க பாப்போம்.
ஓ ஓ, தண்ணி நாங்களும் மரம் நட்டுருக்கோம்.
நட்ட மரத்தை நீங்கள் தான் தண்ணி விடணும் ஒரு கிழமை வந்தா.
நாங்கள் இந்த சைடுகளில் நட்டுருக்கோம்.
சரிண்ணா.
ஓ, ரைட்டு.
பிரதேச சபையினுடைய பொறுப்பதிகாரி, என்ன நினைக்கிறீங்க இந்த ஊரில் இந்த மரம் நிறைந்த விஷயத்தை?
ஆமாம். இது ஒரு நீண்ட காலமாக என மனதில் இருந்த ஒரு அவா. இதை இவர் சுப்பிரமணியம் பர்வதன் அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார். இதனால் இந்த கடலரிப்புகளை, இந்த பிரதேசத்தின் கடலரிப்புகளை தவிர்த்து கொள்ளலாம். மற்றது இந்த பிரதேசத்தினுடைய ஒரு பசுமை, எதிர்காலத்தில் ஒரு பசுமை நிறைந்த நயினாதீவாக நாங்கள் இந்த பிரதேசத்தை மாற்றுவது அவருடைய கனவு. அந்த கனவு இன்று நிறைவேறி உள்ளது.
நீங்களும் நைனாது தான்.
இல்லை இல்லை, நான் ஒரு கடமைக்காக இங்கே நான் பொறுப்பதிகாரியாக கடமையாற்றுறேன் பிரதேச சபையின்.
இந்த முயற்சியை எப்படி பார்க்குறீங்க? இந்த மாதிரி ஆள் வந்து ஒரே அறக்கப்பறக்க நிற்பார் அவங்களோட.
ஓ, எங்களுடைய எல்லாம் ஆள் ஒரு ஒரு என்னென்னு சொல்கிறது, ஆள் சரியான ஒரு என்னென்ன இந்த வேலை திட்டத்தை அவர் ஒரு காதலிக்கிற மாதிரி தான் நிற்பார். ஒரு இப்படி செய்யணும், இப்படி செய்யணும், இப்படி செய்யணும்ன்ற ஒரு எங்களுடைய அனுபவங்கள் சொல்கிற அளவுக்கு நாங்கள் இல்லை என்றாலும் ஒரு ஆலோசனையெல்லாம் கேட்பார். இப்படி செய்யணும், இப்படி செய்யணும்னெல்லாம் சொல்லி இன்றைக்கு அந்த நிகழ்வு அம்மாளுடைய அனுகிரகத்தால் நிறைவேறி இருக்குது.
என்னத்தை கொண்டு வரீர்கள்?
கண்டு.
கண்டோ என்னது கண்டோ கொண்டு வரீர்கள்? நடப்பறீங்களே ஏன் நட கூப்பிடினா நடுறீங்க?
ஓ,
ஆ முந்தி எப்படி இந்த நயினாதீவு?
கொஞ்சம் இதாக தான் இருந்தது.
இப்போ எல்லாம் போச்சு மரம் எல்லாம். வேணா நல்லா இருக்குமா மரம் நடுறது பையனி?
ம். ஓ.
ஆ நீங்கள் தான் பாதுகாக்கணும் இந்த மரத்தை. போகிற பேரெல்லாம் எழுதிட்டேன், பிடிச்சி வைப்பேனா தண்ணியெல்லாம் விடணும் ஒவ்வொரு நாளும் வந்து.
ஆ. பார்.
ஓ நட்டுட்டு வாங்க, நட்டுட்டு வாங்க. ஜெகன் அண்ணே நான் வச்சது வேறு எந்த ஊரண்ணு. ஆடா டைடா இதுதாடா வரவில்லை டரவெளி எப்படி அந்த கால ஊர் எப்படி இருந்தோம் அவங்களோட உங்களோட சின்ன
அந்த காலம் மிக நல்ல செழிப்பான ஊராக இருந்தது.
ஆ
மக்கள் படித்த கல்வி கற்றாக்கள் கூடுதலாக இருந்த இடம் இந்த ஊர்.
எல்லாம் கூட சின்ன பிள்ளைல ஓடி விளையாட இடத்துல இப்போ மரம் நட போறீங்க. ஆ
இந்த முயற்சிக்கு ஒரு உந்து சக்தியாக இருக்கணுன்றதுக்காக ஒரு மரத்தை நட்டுட்டு போகுது.
சரி சரி, நடுங்க நடுங்க.
ஓகே.
நட்டாச்சா?
அங்க போன அது
இதே என்ன கையில வச்சுருந்தா என்ன உங்களை கூடு கட்டி கிடக்கு மரத்தை வைங்கன்னு கையில வச்சு நிற்கிறீங்க.
அங்க போகணும்.
அப்ப இதுல வச்சாச்சே எல்லாம் போட்டு தண்ணி எல்லாம் போட்டு தான் வைக்கிறது. அப்ப இப்போ உடனே உடனே போட்டு செய்றீங்க.
ஓ பசலை போட்டு தண்ணி ஊற்றி ஓ உடனே உடனே போட்டுச்சு.
உடனே முடிப்பீங்களோ?
சரி சரி, நேரம் கிடக்க வரையும் பார்த்துட்டு அப்புறம் நாளைக்கு அதை வைப்போம்.
ஆ ஓ முடியும் வரையும் ஒரு முடிவெடுத்து போட்டு தான் விடுவியல்.
இதாகி சின்ன குளத்தோட நாளைக்கு இனி வைக்கத்தான் போகணும்.
ஆ
தொடர்ந்து அதை மேய்ச்சி எடுத்துன்னு அப்படி வைக்கணும்.
ம் ம் நம்ம தேவையான விஷயம் என்ன ஐயா இதெல்லாம்?
ஓ இது இந்த பக்கத்தை தண்ணி அடிக்காம இருக்கிற காரணம் இந்த வேர் வந்து வந்தால் தான் நிற்கும்.
ம் ஆனால் ஒரு நாள் நீங்கள் தண்ணி விடணும்.
அதான் பிரச்சனை ஒன்று.
நான் நாளை பார்த்து வச்சுக்கிறேன், பேர் எழுதி வச்சுக்கிறேன், பிறகு வந்து கேட்பேன்.
எல்லாரும் அப்படிதான் விடுறோம். எல்லாரும் சேர்ந்து தான், நான் இல்லை, எல்லாரும் சேர்ந்து முந்தி பிந்தி வாரம் தண்ணி ஊற்றினா சரி. பக்கத்தில் கிணறு கிடக்கு தானே, அள்ளியாவது ஊற்றலாம்.
நல்ல விஷயம் என்ன? ம் இடம் வந்து பாருங்க, நிலத்துல மேலே இருந்தே கட்டு கட்டி ஞாபக நாள் அவன் இதுக்குள்ளே விளையாடி இருக்கு மண்ண ஒன்றரை அடி கீழே அது.
ஒன்றரை அடி.
ஆ இவ்வளோ ஆழத்துக்கு விட்டு தான் கட்டுப்பட்டுருக்கு என்ன?
ஆமாம் ஆமாம்.
என்னடா அந்த மாடு மாடுகள் அடிக்காம கொள்ளாம
ஆடு மாடுகள் வந்து கடிக்காம கொள்ளாமல் அதை வடிவாக நல்ல முறையில் பாதுகாக்க வேண்டும்.
நீங்கள் நாங்கள் ஊர் தான்.
நயினாதீவு தான்.
ஆ
நான் தீபாவளி கலாமன்றத்தில் தலைவராக இருக்கிறேன்.
இப்போ இந்த வேலையில் நல்ல வேலையா அது மரம் நடுறது?
மரம் நடுறது ஒரு சிறப்பான, அதாவது ஒரு வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம் என்ற ஒரு சமூக ரீதியான ஒரு நல்ல ஒரு சேவை. அதாவது எங்களுடைய நயினாதீவு கடல் அரிப்பிலிருந்து நாங்கள் முக்கியமாக பாதுகாக்க வேண்டும்.
நீங்கள் நின்று இந்த பொறுப்பெல்லாம் செய்யறாரு. என்ன வேலையா? இங்கே வாங்க. முடிச்சாச்சா?
ஓ முடியுது.
முடியுதா?
ம்.
எத்தனை வாரம் போட்டு உங்களை எல்லாம் எண்ணி கணக்கு வச்சிருக்கணுமா? எவ்வளோ நாள் வேலை இதெல்லாம் கட்டுறதெல்லாம் நடந்தது?
இப்போ நாங்கள் ஒரு ஒரு மாதத்துக்குள்ளே தான் கட்டினோம். முதல் வேறு ஆக்கள் இஞ்சி ஆக்கள் தான் கொடுத்தது இது கட்டுறதுக்கு.
ஆனால் சரியான ஆழமாக கிடைக்கிற நிலத்துக்குள்ளே ஆழம் கிடக்கும், மேலே காட்டு கட்டியிருக்கேன் என்ன?
அந்த கீழே கல் தானே, அப்போ அதை உடைச்சி கல் எடுத்து போட்டு அப்புறம் அதுக்கு மேலே பசலையை போட்டு
ஆ ஆ கிளறி எடுத்து போட்டு. ஆனால் இது பசலையெல்லாம் போட்டு வித்தியாசமான முறையில் வீட்டில் அந்த தோட்டம் செய்கிற மாதிரி தான் இந்த விளையாட்டு என்ன?
அப்படி வடிவாக தான் செய்கிறோம்.
ம் ம் சரி சரி, செய்யுங்க செய்யுங்க. ஒரு பக்கம் மரணடகை நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இடத்துல வந்து எவ்வளோ உறவுகள் இந்த நேரத்தில் வந்திருக்கணும். ஊரில் தேவையான விஷயம் அந்த அடிப்படையில் வந்து இந்த சிரமதான பணியில் பங்கு பெற்றிருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து அன்பளிப்புகள் கொடுக்கப்படுது.
விக்னேஸ்வரி, பானா கிருசாந்தினி, பானா கிருசாந்தினி, சீனா ராஜசங்கர்.